ஓம் சாய்ராம். பாருங்க, இந்த பூனை, இந்த பூனையோட பேர் கண்டோபா அப்படிங்கிற பேர். இந்த பேர் ஏன் வச்சேன்னா, சிவன், இந்த பூனை தான் பாபா. நம்மளுக்கு பாபா இந்த பூனை தான். ஒரு ஒரு பக்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு மிருகத்துக்கிட்ட அல்லது பைரவர், பல்லி, இந்த மாதிரி ரூபமாக பாபா வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுடைய பக்தர்களுக்கு நம்பிக்கை. அந்த வகையில் இந்த பூனை, இதுக்கு பேர் கண்டோபா அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இது ஆண் பூனை, ரொம்ப நம்பிக்கை. இந்த பூனை வந்து பாபாவுடைய மடியிலே எப்பவும் இருக்கும். எப்பவும் இரவு பகலும் இங்கே தான் இருக்கும். இதை விட்டால் அதுக்கு வேறு இடம் இல்லை. இதை விட்டால் நமக்கும் பாசம் காட்டுறதுக்கு வேறு ஆள் இல்லை, அப்படி தான் சொல்லணும். பாசம் நம்ம மடியில் வந்து உட்காந்துக்கும், நம்ம இல்லைன்னா நம்ம சீட்லேயே உட்காந்துக்கும். இந்த பாபாவுடைய பாதத்தில் இருக்கிற இந்த கண்டோபா அப்படிங்கிற இந்த பூனை நம்மளோட பேசும். கூப்பிட்டா திரும்பி பார்க்கும். கண்டோபா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரி. பாருங்கள், அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பேச பேச அவங்களும் பேசுவாங்க. என்ன செல்லம்? சரி செல்லம், சரி செல்லம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி சரி. பாபாவே எங்களோட இருக்கிற மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி, திருப்தி, அவர் எங்களோட பேசுகிற மாதிரி, அந்த மாதிரி. சரி செல்லம், ஆமாடி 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 ஆமாடி. சரி சரி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களாடா செல்லம்? இந்த மாதிரி பாருங்க, பாபாவுடைய மடியில் எப்பவுமே உட்காந்துக்கிட்டு அவர் பேசிக்கிட்டே இருப்பார். நம்ம ஸ்லோகம் சொல்ல சொல்ல, நம்ம பாட்டு பாட பாட அவர் கேட்பார், அதை அங்கீகாரம் பண்ணுவார். பாருங்க, எனி டைம் பாபா. இது குழந்தை வரம் தரக்கூடிய பாபா. இங்கே உட்காந்துப்பார். இல்லை என்னுடைய சீட்டு இங்கே இருக்கு பாருங்கள், அந்த சீட்லேயே உட்காந்துப்பார். நான் இருந்தேன்னா அந்த சீட்டு கீழே இந்த இடத்துல உட்காந்துப்பார். சீட்டு என் சீட்டு கீழே காலடியே உட்காந்துருப்பார் எப்பவுமே. அவ்வளோ நிம்மதி எனக்கு.